IN4NET நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி சமூக வலைதளங்களையும் சரி தொலைக்காட்சியிலும் சரி மிகப்பெரிய பேசுபொருள் இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருச்சியில் லலிதா ஜுவல்லரி நகைக்கடையில் நகைகள் கொள்ளையடிக்கப்பட்ட விஷயம்தான். அந்த நகைக்கடையில் பின்புறத்தில் மிகப்பெரிய ஓட்டையை போட்டு உள்ளே வந்து ஆட்கள்லாம் வந்து நகையெல்லாம் கொள்ளையடிக்கிறாங்க. டார்க்நெட் படத்தில் வர்ற மாதிரி மாஸ்க்லாம் மாட்டிட்டு ரிலாக்ஸாக கூலாக ஏற்கனவே பிளான் பண்ண மாதிரி நகையெல்லாம் எடுக்கிறாங்க, பேக் பண்ணுறாங்க, கிளம்புறாங்க. இவங்க அந்த கொள்ளையடிக்கக்கூடிய அந்த காட்சிகள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சோசியல் மீடியாவில் இன்றைக்கி பயங்கர ட்ரெண்டிங்கில் கூடிய விஷயமா இருக்குது. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஊழியர்கள் சில பேர் சஸ்பெக்டில் வச்சிருக்காங்க. அந்த ஊழியர்களெல்லாம் வந்து திரியா தனியாக பிரித்து விசாரணை பண்ணிட்டு இருக்கிறதா தகவல் போயிட்டு இருக்கு. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா திருவாரூரில் வந்து போலீஸார் வந்து வாகன சோதனை ஈடுபட்டு இருந்திருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பைக்கை ஓட்டிட்டு வந்திருக்காரு, பின்னாடி ஒருத்தர் உட்காந்துருக்காரு. போலீஸாரை பார்த்தோன்னே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி உட்காந்துருந்து தன்னோட பேக்கை கீழே போட்டு வேகமாக ஓட ஆரம்பிச்சிட்டாரு. போலீஸார் துரத்தி வந்து பார்த்தீங்கன்னா பைக்கை ஓட்டுனவரை பிடிச்சிட்டாங்க. பைக்கை ஓட்டிட்டு வந்தவர் பார்த்தீங்கன்னா மணிகண்டன், பின்னாடி உட்காந்துருந்தவர் பார்த்தீங்கன்னா சுரேஷ். சரிங்களா? இப்போ போலீஸார் என்ன விசாரணை பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, நீங்கள் யாருன்னு கேட்கும்போது எனக்கு எதுவுமே தெரியாது, நான் வண்டி ஓட்டிட்டு தான் வந்திருக்கேன்னு சொல்லியிருக்காரு. உடனே பார்த்தீங்கன்னா அந்த பேக்கை வாங்கி பார்த்துருக்காங்க. அதில் வந்து லலிதா ஜுவல்லரி சீல் பொறிக்கப்பட்ட தங்க நகைகளை போலீஸார் கண்டுபிடிச்சிருக்காங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா சுரே சுரேஷ் யாருன்னு கேட்கும்போது எனக்கு எதுவுமே தெரியாது, நான் வண்டியை ஓட்டிட்டு தான் வந்தேன் வேணுமா சொல்லியிருக்காரு. மேற்கொண்டு போலீஸார் என்ன விசாரணை சொல்கிறாங்கன்னா, கிட்டத்தட்ட இவர் இந்த கொள்ளையடிச்ச நாலு பேரில் இருக்க சுரேஷ் ஒரு ஆளா இல்லை அப்படின்னு நகையை மாற்றுறதுக்கோ விற்கிறதுக்கோ அவர் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்றது தெரியல. பட் ஆனால் சுரேஷ் வந்து கிட்டத்தட்ட சீக்கிரம் பிடிபடுவார் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.